இன்னைக்கு அல்லாஹ் இந்த பூமியில தொழுவதற்கான வாய்ப்பு நமக்கு இல்லாத அளவுக்கு நமக்கு இருக்கிறதா எவ்வளவு இடங்கள் நமக்கு தொழுகைக்காக விரிந்து கிடக்கிறது பள்ளி வாசலிலே அழைக்கிறார்கள் தொழுகைக்கு வாங்க அப்பேற்பட்ட அழைப்பும் பள்ளி வாசலும் பெருகி கிடக்கிறது ஆனால் நம்முடைய உள்ளம் சுருங்கக்கூடிய நிலைமையில இருக்கிறது நம்ம பள்ளி வாசலை நோக்கி விரையணுங்க ஓடி வரணும் துன்யா துன்யா வியாபாரம் என்று நம்முடைய வாழ்க்கையை கழித்து அல்லாவினுடைய நினைவை மறந்தவர்களாக மாறிவிடக்கூடாது அற்பமான உலக வாழ்க்கை இறந்துவிட்டால் அடுத்த நொடி நமக்கு பேர் மையத் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு சகோதரர்களே படைத்த ரப்புல் ஆலமீன் அவனை வணங்க வேண்டும் என்பதற்காக நம்மை பள்ளிவாசலில் வந்து தொழுகையை நிறைவேற்ற இறைவன் நம்மை அழைக்கிறான் திருமறை குரானிலே அல்லாஹ் பள்ளிவாசலை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் இறை இல்லங்கள் எழுப்பப்படுவதை அல்லாஹ் அனுமதிக்கிறான் அதிலே காலையிலும் மாலையிலும் சில ஆண்கள் துதித்து கொண்டிருப்பார்கள் அவர்களை வணிகமோ வர்த்தகமோ இறை நினைவை விட்டு தடுத்து விடாது அப்படின்னு சொல்லி இறைவன் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான் அல்லாவை நினைப்பது பள்ளிவாசலில் வந்து தொழுவது அவனை விக்கிரி செய்வது இந்த பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடிய ஒரு அம்சத்தோடு நம்முடைய இறை வணக்கத்தை அமைத்துக் கொள்வது என்பது உண்மையிலேயே அது ஒரு பெரிய பாக்கியம்தான் உஸ்மான் ரலியல்லாக அவர்கள் அவங்களுடைய காலகட்டத்தில் பள்ளிவாசலை விரிவுபடுத்துகிறாங்க பெரிய அளவில் அதை விரிவுபடுத்துகிறார்கள் அப்போது மக்கள் எல்லாம் கேள்வி கேட்குறாங்க நீங்கள் ஏன் இதை ரொம்ப பெருசாக விரிவுபடுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள் அதுக்கு உஸ்மான் ரலி அல்லாஹர்கள் சொல்றாங்க அல்லாவுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அல்லாவுக்காக யார் பள்ளிவாசலை கட்டுகிறாரோ அவருக்கு மிகப்பெரிய இடத்தை இறைவன் எழுப்புகிறான் கட்டுகிறான் என்று சொல்லி உஸ்மான் ரலி அல்லாஹர்கள் சொல்லி காட்டுறாங்க பள்ளி என்பது அதை விரிவுபடுத்த வேண்டிய ஒன்றாக இருக்கிறது ஆரம்பத்திலே அஞ்சு பேர் பத்து பேர் இருந்திருப்போம் அப்பெல்லாம் எண்ணிக்கையிலே ரொம்ப குறைவாக நம்ம இருக்கக்கூடிய நிலைமை என்பது இருக்கும் ஆனால் காலப்போக்கிலே அதை கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்தக்கூடிய நேரத்தில் அல்லாவை துதிக்கக்கூடியவர்கள் இறைவனை நினைக்கக்கூடியவர்கள் வந்து கூடி குழுமி இறைவனை நினைப்பதற்கான வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அது அல்லாவிடத்திலே ஒரு நட்கூலிக்குரிய விஷயமாக இருக்கிறது இது ஒரு சாதாரண ஒரு பணி என்று நாம் எடுத்துவிடக்கூடாது கூடாது பள்ளிவாசல் அதனுடைய தூய்மை அதனுடைய நேர மேலாண்மை அதில் இருக்கக்கூடிய ஒழுக்கங்களை பேணுதல் பள்ளிவாசலிலே ஜும்மா உரை அதை கேட்பதற்காக வருதல் ஐந்து வேளையும் பள்ளிவாசலிலே வந்து தொழுதல் பள்ளிவாசலில் வந்து அதிகமாக நம்முடைய நேரங்களை செலவு செய்வது என்பது அல்லாஹ் நேசிக்கக்கூடிய விரும்பக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது இன்னைக்கு உலகத்தில் முதன் முதலிலே எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் எது இன்னைக்கு ஏராளமான பள்ளிவாசல்கள் இருக்கிறது முதல் முதலாக அல்லாவை நினைப்பதற்கு எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் எது மசிது ஹரம் என்று சொல்லக்கூடிய மக்காவில் இருக்கக்கூடிய அந்த புனித பள்ளிதான் முதல் முதலாக அல்லாவை நினைப்பதற்காக துதிப்பதற்காக எழுப்பப்பட்ட முதல் பள்ளிவாசல் நபிகள் நாயகம் சல்லா உலை சல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது அவங்க கேட்கிறாங்க முதன் முதலாக எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் இறைவனை நினைப்பதற்கு உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல் எது ஹரம் ஷரீப் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல் தான் முதன் இறைவனை நினைப்பதற்காக உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசலை அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு திருமறை குரானிலே உயர்த்தி பேசுகிறான் அதை எந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து கண்ணியப்படுத்துகிறான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் இப்ராஹிம் அவர்கள் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்கள் அவர்கள் பள்ளிவாசல் அந்த ஹரம் சரீப் அந்த கௌபா என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தை அவர்கள் வந்து இரண்டாவது புதுப்பிக்கிறார்கள் சரி செய்கிறார்கள் சரி செய்துவிட்டு இறைவனிடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள் ரப்பனா த கப்பல் மின்னா இறைவா எங்களிடமிருந்து இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக நாங்க இந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்தி இருக்கிறோம் சரி செஞ்சிருக்கிறோம் உனக்காக இந்த ஆலயத்தை மறுபடி ஒரு அழகுபடுத்தி இருக்கிறோம் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம் எங்களுடைய இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லி அவர்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள் முதல் ஆலயம் அந்த ஆலயத்தை பற்றி அல்லாஹ் திருமறை குரானிலே அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான் இறைவனுடைய அந்த ஆலயத்தை நீங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்களுக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் நீங்கள் அதை தூய்மைப்படுத்த வேண்டும் அதிலே தொழக்கூடியவர்கள் ருக்கு செய்யக்கூடியவர்கள் சஜிதா செய்யக்கூடியவர்கள் இருக்கக்கூடியவர்கள் அங்கே வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அதற்காக நீங்கள் இந்த பணியை செய்யணுங்கிறான் இன்னைக்கு உலகத்தில் லட்சம் ஓடி மக்கள் கவ்வாவை நோக்கி ஓடுகிறார்கள் போகிறார்கள் எவ்வளவு பேர் அந்த தொழுது அல்லாவை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள் இதுக்கெல்லாம் ஒரு கூலி யாருக்கு போயிட்டு இருக்கும் தெரியுமா அதை ஆரம்பத்திலே கட்டி பின்னர் அதை சரி செய்து இந்த இறை இல்லம் அல்லாவை நினைக்கப்பட வேண்டும் என்பதற்காக உலது பணி செய்தார்களே அவர்களுக்கு அந்த நன்மை சென்று கொண்டே இருக்கும் கட்சிக்கு போக ஏராளமான செய்யக்கூடியவர்கள் அதற்கு ஆரம்ப நிலையிலே அந்த பள்ளிவாசலுக்காக உழைத்தவர்களுக்கு அந்த நன்மைகள் சென்று கொண்டே இருக்கும் அதே போலதான் நாம் வாழக்கூடிய இடத்திலே பள்ளிவாசல்கள் கட்டப்படுவது அதை விரிவுபடுத்தப்படுவது அதற்காக கட்டடங்கள் ஏதோ ஒரு வகையில் வாடகைகளையோ ஏதோ ஒரு வகையில் அதை வாங்கி கொள்வது அதை தூய்மைப்படுத்துவது அதற்குரிய வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வது இதெல்லாம் யாருக்காக செய்கிறோம் நிச்சயமாக இறைவனுக்கு இணை வைக்காத ஒரு இடம் இருக்க வேண்டும் பள்ளிவாசல் உருவாகணும் அல்லாஹ் திருமறை குரானிலே பள்ளிவாசலைப் பற்றி ரபுல் அலமின் சொல்லி காட்டுகிறான் அன்னல் மசாஜ் இதழ் இல்லாகி பலா ததுவும் மேல்லாகி அகதா பள்ளி வாசல்கள் அல்லாஹுக்குரியன அல்லாஹை அன்றி நீங்கள் யாரையும் அழைக்காதீர்கள் அல்லாஹை தான் நீங்கள் அழைக்கணும் இணை வைக்கக்கூடிய காரியங்கள் பள்ளி வாசலில் நடக்கவே கூடாதுங்கிறான்ல இன்னைக்கு உலகத்துல நாம் வாழக்கூடிய இடத்துல பள்ளி வாசலில் மட்டும் அழைக்கிறார்களா அதோடு சேர்த்து மற்றவர்களையும் அழைக்கிறார்களா மனசாட்சி தொட்டு இன்னைக்கு ஏராளமான பள்ளி வாசல்கள் ஒரு சீட்டு அந்த மாதிரி டைப்ல மொட்ட மாடியாக இருக்கிறது இதை விட குழு குழு என்று சொல்லக்கூடிய பள்ளி வாசல்கள் எல்லாம் இருக்கிறது உள்ள போனீங்கன்னா ஏசி காத்து வரும் ஆனால் அல்லாஹ் சொன்ன தன்மையோடு பள்ளிவாசல் இருக்கிறதா அல்லாஹ் திருமறை குரானில் என்ன சொல்லி காட்டுகிறான் அல்லாவை அன்றி யாரையும் நீங்கள் பள்ளிவாசலிலே அழைக்காத யாரையும் கூப்பிடக்கூடாது என்னதான் அல்லாஹ் அப்படி பள்ளிவாசலுடைய தன்மைகள் இருக்கிறதா இறைவனுக்கு இணை வைக்காத பள்ளிவாசலை ஏற்படுத்தி அதிலே தொழுகை நிலைநாட்டி அதிலே நம்முடைய வணக்கங்களை செய்கிறோம் பாருங்க இது ஒரு சாதாரணமான பணியாக நாம் பார்க்க முடியாது பள்ளி வாசலோடு நம்முடைய தொடர்புகளை அதிகப்படுத்த வேண்டும் என்று இருந்து நம்முடைய வாழ்க்கைகளை நாசப்படுத்திடக்கூடாது இறை இல்லம் என்பது இஸ்லாத்திலே ஒரு வணக்கத்தினுடைய முக்கியமான வழிபாடாக இருக்கிறது அல்லாஹ் திருமறை குரான்ல நான்கு தன்மையில் கொண்ட பள்ளி வாசல்களை நீங்க செல்லக்கூடாதுங்கிறான்ல ஒன்னு என்ன அல்லாவுக்கு சிறுக்கு வைக்கிறது அதேபோல போல எதிராக பாவங்கள் செய்வது அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் எதிராக போர் செய்தவர்களுக்கு புகலிடம் கொடுப்பது தீங்கு செய்வதற்காக பள்ளிவாசலை சிலர் உருவாக்கி இருக்கிறார்கள் அந்த பள்ளிவாசலில் நீங்க போகக்கூடாது அல்லா காட்டுறான் பாருங்க அதில் நீங்கள் ஒரு காலம் செல்லாதீர்கள் பள்ளிவாசல் சொன்னா சாதாரணமாக நீங்கள் நினைக்க கூடாது ஏற்படுத்தி இறைவனை வணங்குவதற்கு உருவாக்கக்கூடிய இறை இல்லத்தினுடைய அந்த தளம் கட்டடம் அமைப்பு என்பது இறை பார்வையில் எப்படி பார்க்கப்படுகிறது அதை நீங்க கவனிக்கணும் சொல்லி காட்டுறான் பாருங்க அல்லாவுக்கு இணை வைத்து அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் எதிராக போர் செய்து மூமின்களுக்கு இடையே பிரிவினை ஏற்படுத்தி பாவத்தை செய்யக்கூடிய பள்ளி வாசலில் நீங்கள் அதில ஒரு காலம் சொல்லக்கூடாதுங்கிறான் ஏன் இறைவனுக்கு அப்படி ஒரு கோபம் வருகிறது இணை வைப்பில் இறைவன் ஒரு காலம் சமரசம் பண்ணவே மாட்டான் சமரசம் செய்வது என்பது இணை வைப்பில் கிடையாது பள்ளிவாசலில் இணை வைப்பினுடைய ஒரு சின்ன தன்மை கூட இருக்கக்கூடாது எப்படி எப்படி நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று திருமறை குரான் நமக்கு சொல்லி தருகிறது நமக்கு புரிகிறதா ஆரம்பம் முதலே இரையச்சத்தோடு எழுப்பப்பட்ட பள்ளிதான் நீங்கள் தொடுவதற்கு ஏற்ற பள்ளி காட்டுறான் அல தக்குவா தக்குவாவின் மீது அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் இறையச்சத்தின் மீது அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்பேற்பட்ட பள்ளி வாசல் தான் நீங்கள் தொழுவதற்கு ஏற்ற பள்ளிங்கிறான் அப்பேற்பட்ட பள்ளி வாசல்கள் உருவாக்கப்பட்டு தொழுகைக்காக நாம் இந்த பள்ளி வாசலை நோக்கி எப்படி முனைப்பாக வர வேண்டும் ஓடி வரணுங்க பள்ளிவாசல் வாசல் சொன்னா நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கணும் சுப்பு தொழுகை லுகர் தொழுகை அசர் தொழுகை மகி பீசா ஐந்து வேலையினுடைய தொழுகையை பள்ளிவாசலிலே நிறைவேற்றுவதில் ஒரு மூமீனுக்கு அதிக ஆர்வம் இருக்கணும் முடியலை ஏதோ ஒரு முக்கியமான எமர்ஜென்சி கடையில் வேலை தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்தால் அது வேற அது அனுமதிக்கப்பட்ட விஷயம் அது அல்லாத நேரங்களிலே ஒரு மூமியினுடைய உள்ளம் எதை நோக்கி ஓடி வரணும் தெரியுமா பள்ளிவாசலை நோக்கி ஓடி வரணும் நபிகள் நாயகம் சல்லல்லா அலை அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க அல்லாவினுடைய நிழல் கிடைக்கும் அது கிடைக்கும் தெரியுமா சில தன்மைகளை அல்லாவுடைய அவர்கள் எப்படி இருப்பார்கள் நீதிமிக்க அரசர்கள் ஒரு பெண் விபச்சாரத்துக்கு அழைத்தால் கூட போயிருக்க மாட்டார்கள் தான் செய்திருக்கக்கூடிய தர்மத்தை கூட பிறர் தெரியாத அளவுக்கு செய்திருப்பார்கள் அதே போல அவர்களுடைய உள்ளங்கள் பள்ளிவாசலோடு இணைக்கப்பட்டிருக்கும் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க நாளைக்கு மறுமை நாளில் நிழல் யாருக்கு கிடைக்கும் தெரியுமா உள்ள வந்து பள்ளிவாசலோட ஒரு கனெக்ஷன் இருக்கும் இன்னைக்கு உலகத்தினுடைய வாழ்க்கையில எப்படி வாழ்றோம் எப்பம்பாரு பரபரப்பு தான் எனக்கு நேரம் இல்லை எனக்கு டைம் ஒதுக்க முடியல பள்ளிவாசலுக்கு வர முடியல கஷ்டமா இருக்குது நபிகள் நாயகம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொல்றாங்க பாருங்க நீங்கள் நினைப்பதற்காக பள்ளிவாசலை எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் உங்களுக்கு கூலி இருக்கிறது நீங்கள் தொழுகைக்கு காத்திருக்கும் வரை தான் மாணவர்கள் கேட்பார்கள் இறைவா இவருடைய பாவத்தை மன்னிச்சிரு பள்ளிவாசலை எப்படி இஸ்லாம் நமக்கு தொடர்பு படுத்துகிறது என்பதை உங்களுக்கு புரிகிறதா பள்ளிவாசல் தவிர்த்து அதனுடைய தொடர்பை தவிர்த்து அப்படியே ஒரு தனிமரமான ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சு பழக கூடாது முடிஞ்ச அளவுக்கு பள்ளிவாசலோடு ஒரு தொடர்புடைய உள்ளங்களை ஏற்படுத்தி பழக வேண்டும் ஆரம்ப காலகட்டத்திலே அபுபக்கர் அழியலாகுன் அவர்கள் மக்காவில் இருக்கிறாங்க அபிசீனியாவுக்கு போயிட்டாங்க இங்க இருக்க முடியல குறைசிகள் இருக்க ஊடமா எடுக்கிறாங்க அப்ப அபிசீனியால ஒரு தலைவர் இருக்கிறாரு அவர் அபு பக்கரை கூப்பிட்டு நீங்க ஏன் அபிசீனியாக்கு வந்தீங்க நீங்க உங்க ஏரியாவிலே உங்க பகுதியிலே தொழலாம இருக்கலாமே நீங்க இந்த இடத்துக்கு வரக்கூடாது நீங்க எல்லாம் ரொம்ப நல்ல மக்கள் ஏழைகளுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல கருணை தன்மை கொண்ட ஒரு நபர் நீங்க ஏன் இப்படி வர்றீங்க வாங்க நான் குறைசிகள்கிட்ட பேசி உங்களுக்கு தொழிலுக்கான வசதியை ஏற்படுத்தி தர்றேன்னு சொல்லி ஒரு தலைவர் அபுபக்கர் அலையிலாக அழைத்து குறைசிகள்கிட்ட ஒரு என்ன தெரியுமா இந்த தயவு செய்து வெளியூருக்கு அனுப்பாதீங்க நாடு திறந்து வர வேண்டாம் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க அவர் யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டாரு குறைசிகள் சொல்றாங்க அவரை வந்து அவருடைய வீட்டுல வேணா தொல்லட்டும் வெளியில வந்து தொல்ல கூடாது தொழுகையை நிறைவேற்ற கூடாது ஏன்னா வெளியில வந்து தொழுவாரு அதை குறைசி மக்கள் எங்க மக்கள் பார்ப்பாங்க எங்களுடைய பெண் மக்கள் பார்ப்பாங்க ஏதோ ஒரு வணக்கத்தை செலுத்துற மாதிரி அது எங்களுக்கு பெரிய இடைஞ்சலா இருக்கும் இந்த ஒப்பந்தத்துக்கு சொன்னா அபுபக்க மக்காவில் இருக்கலாம் குறைசிகள் ஓகேங்க சரி அபுபக்கரில் இருக்கிறார்கள் கொஞ்ச காலம் தான் தொழுறாங்க உள்ளம் பொறுக்கல என்ன தெரியுமா செய்ய வீட்டுக்கு வெளியில பக்கத்தில் ஒரு சின்ன இடம் அங்கன உட்கார்ந்து தொலை ஆரம்பிக்கிறார்கள் அபுபக்கர் அவர்கள் அப்ப குறைசிகள் இயற்கையிலேயே அபுபக்கர் அவங்களுடைய தன்மை என்ன தெரியுமா தொலும் போது அந்த வசனங்கள் என்ன தாய்மொழி அரபுல்ல அப்ப அரபுல அந்த வசனங்களை கேட்கும் போதும் நாளைக்கு மறுமை நாளை பற்றி அல்லா சொல்லக்கூடிய நாளும் இந்த உலகத்துல என்னப்பா இருக்குது மறுமையில் இறைவனுடைய சந்திப்பு தான் மகத்தானது என்று சொல்லக்கூடிய திருமறை குரானுடைய அந்த வசனங்களை எல்லாம் கேட்கக்கூடிய நேரத்திலே அபுபக்கர் இயற்கையிலேயே என்ன செய்வாங்க தெரியுமா கண்ணீர் விட்டு அழுவார்கள் வந்து கோபம் வருது நம்ம சொன்னோம் வந்து தொழுகையை நடத்துகிறார் ஓதக்கூடியவராக இருக்கிறார் குறைசிகளுக்கும் குறைசிகளுடைய பெண்களுக்கும் அவங்க சுத்தி பார்க்கக்கூடியது அங்குள்ள தலைவர்களுக்கு கோபம் வருது அப்ப கேட்கிறாங்க என்ன தெரியுமா இவர்கிட்ட நாங்க ஒப்பந்தத்தை முறிக்கிறோம் இனிமே இவர் இங்க இருக்க கூடாது இவர் நாடு கடந்து போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி அபுபக்கர் அலிலாகும் அவர்களை விரட்டுகிறார்கள் அப்போ அபுபக்கர் என்ன தெரியுமா சொன்னாங்க எனக்கு இந்த அடைக்கலம் தேவையில்லை அல்லாவினுடைய அடைக்கலத்தை நோக்கி நான் செல்லுகிறேன் அல்லாவுடைய பூமி இறைவனை வணங்க வேண்டும் துதிக்க வேண்டும் புகழ வேண்டும் நான் இருந்தே செய்ய முடியுமாத இது அல்லாவுடைய பூமி அது நான் இருந்து நான் செய்வதற்கு எனக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னா நான் இப்போது அதற்குரிய வாய்ப்பு எங்க இருக்கிறதோ அங்கே செல்லுகிறேன் அல்லாஹ் எனக்கு ஒரு வழிய போக்கிடத்தை காட்டுவான் அபுபக்கர் அழில் ஆகும் ஒரு செல்லுகிறார்கள் இன்னைக்கு அந்த நிலைமை நமக்கு இருக்கிறதா இன்னைக்கு அல்லாஹ் இந்த பூமியில தொல முடியாதவனாக தொழுவதற்கான வாய்ப்பே நமக்கு இல்லாத அளவுக்கு நமக்கு இருக்கிறதா யோசிச்சு பாருங்க எவ்வளவு இடங்கள் நமக்கு தொழுகைக்காக விரிந்து கிடக்கிறது பள்ளி வாசலிலே அழைக்கிறார்கள் தொழுகைக்கு வாங்க அழைக்கிறார்கள் அப்பேற்பட்ட அழைப்பும் பள்ளி வாசலும் பெருகி கிடக்கிறது ஆனால் நம்முடைய உள்ளம் சுருங்கக்கூடிய நிலைமையில இருக்கிறது நம்ம பள்ளி வாசலை நோக்கி விரையணுங்க ஓடி வரணும் துன்யா துன்யா வியாபாரம் என்று நம்முடைய வாழ்க்கையை கழித்து அல்லாவினுடைய நினைவை மறந்தவர்களாக மாறிவிடக்கூடாது அற்பமான உலக வாழ்க்கை இறந்து விட்டால் அடுத்த செகண்ட் என்னது தெரியுமா மையத்து நமக்கு வச்சு கேட்க மாட்டாங்க அப்துல்லா இறந்து விட்டாரு மையவாடிக்கு எடுத்து செல்வீர்கள் உங்களை நோக்கி வருகிறதா அடுத்த நொடி நமக்கு பேரு மையத்து பெத்த புள்ள சொல்லுவான் அத்தா பெத்த புள்ள எப்படி சொல்லுவோம் மையத்தை நாளைக்கு நாங்கள் எடுக்கிறோம் நம்ம நிலைமை புரிகிறதா அற்பமான உலகத்திலே தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பல்லாவை நினைப்பதற்கு அவனை துதிப்பதற்கு பள்ளிவாசல்களை நோக்கி நம்முடைய உள்ளங்கள் என்ன செய்யணும் அதிகமான நேரங்கள் வர வேண்டும் அதற்குரிய முயற்சிகளிலே ஈடுபடக்கூடிய நன்மக்களாக இருக்கணும் அல்லாது அதற்குரிய வாய்ப்புகளை தருவதற்கு நாம் இறைவனத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்